ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வாரோம் அம்மா.
omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சக்தி மாலை இருமுடி விழா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு.
அவதாரப் பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாணையின் வண்ணம் டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை முதல் ஜனவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வரை தினமும் காலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை
உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எளிய விரத முறைகளுடன் அனைவரும் சக்தி மாலை அணிந்து நம் மேல்மருவத்தூர் Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இருமுடி செலுத்தலாம்.
சக்தி மாலை இருமுடியணிய உங்கள் அருகாமையில் உள்ள Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களையோ அல்லது Adhiparasakthi சக்தி பீடங்களையோ தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆன்மீகத்தில் கிடைக்கும் சந்தர்ப்பத்தை பொக்கிஷமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனும் நம் அன்னையின் அருள்வாக்கிற்கிணங்க நமக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்புகளையும் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வோம். அன்னையின் அருளை பெறுவோம்.
சக்தி மாலை இருமுடி பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வந்தோம் அம்மா.
omsakthi. ஆதிபராசக்தியின் தெய்வீக அருளுடனான இனிய காலை வணக்கம். குரு வாழ்க, bangaru அம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. நாளைய உலகம் நல்ல உலகமாக அமைய இன்று முதலே தெளிவான கருத்துக்களை கருத்தில் கொண்டு பெண்கள் ஆன்மீகத் துறையில் ஈடுபட வேண்டும். நாளைய உலகம் அமைதி நிம்மதியான வாழ்க்கை முறையில் அமைய இன்று முதலே அதற்கான செயல்பாடுகளை செயல்படுத்த வேண்டும். தெய்வத்தை உணர்ந்து செயல்பட்டால் நல்ல நிலையில் வருவார்கள். அவர்களுக்கு தேவையான அனைத்து செல்வங்களும் கிடைக்கும்.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று பெரம்பலூர் மாவட்டம் வாலிகண்டபுரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை மதுரை மாவட்டம் பெத்தானியாபுரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர்.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். என் பேர் குகப்பிரியா. நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து வர சக்தி. நாங்கள் வந்து அம்மாட்ட முப்பத்தெட்டு வருஷமாக மாலை போட்டுட்டு வந்துட்டுருக்கேன். நான் வந்து இங்கே அம்மாவுடைய இப்போ சமீபத்தில் நடந்தது என்னென்னா, அம்மா திருமண நாளைக்கு இங்கே வந்திருந்தேன். அம்மாவை ப பார்க்க போகிறப்ப அம்மாவுக்கு க காணிக்கையை செலுத்திட்டு திருப்பி வரும்போது பார்த்தீங்கன்னா என் தலையில் அப்படியே குங்கும அபிஷேகமாக என் மேலேயே கொட்டி இருந்தது. எல்லோரும் என்ன சொன்னாங்க, அம்மா உங்களுக்கு குங்கும அபிஷேகம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், அம்மா எனக்கு ஆசீர்வாதம் பண்ணது என்னன்னா, எங்கள் வீட்டுக்காருக்கு அப்போ திடீர்னு உடம்பு சரியில்லை, நான் தஞ்சாவூருக்கு அழைச்சிட்டு போகிறேன். அவங்க வந்து டாய்லெட் போனப்போ உள்ளர கதவை தாப்பா போட்டாங்க. அவங்களால கீழே உட்காந்துட்டாங்க, முடியல. அவர் அவங்களால எந்திரிக்கவே முடியல. நான் ஒரு ஆள் தான். அம்மா வந்து வாங்க வாங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது அவங்களால எந்திரிக்க கூட முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க திறந்துட்டு அப்படியே உட்காந்துட்டாங்க. கீழே எந்திரிக்கிறாங்க, முடியல. இல்லை ரெண்டு மூணு பேர் வந்து அவங்க கை விட்டு உள்ள மட்டும் தூக்கி தூக்குறாங்க, அவங்களால முடியல. அம்மா ஓம் சக்திமான்னு நான் அப்படியே மண்ணு கதறேன், எனக்கு ஒன்றுமே முடியல. அப்புறம் எப்படி தான் எந்திரிச்சாங்கன்னு தெரில. எந்திரிச்சு வெளியில் வந்துட்டாங்க. வெளியில் வந்து அங்கேருந்து the train வந்து த ஸ்டேஷனில் நிற்கிது. அவங்கள எப்படி அழைச்சிட்டு போக போகிறேன்னு நினைக்கல. கரெக்டாக கீழே வாசப்படியில் இறங்கும்போது சேர் கார் வந்துச்சு. அங்கே வந்து அதில் வர்றவர் வந்து எங்கள் வீட்டுக்காரர் என்னையும் உட்கார வச்சுட்டு அவர் நடந்து ஓடி வராரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா எங்களை எப்படி பத்திரமா கொண்டு போய் சேர்த்துருக்கு, அதுக்கு முன்னாடியே என்னை ஆசீர்வாதம் குங்குமம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்குன்னு சொன்னால் நான் என்னத்தை சொல்கிறது? அம்மாவுடைய கருணையே கருணை. இதுக்கு மேலே எனக்கு சொல்லவே தெரியல, எனக்கு அழுகையாக வருது. அம்மாவுடைய கருணையும் ஆசையும் எல்லாருக்கும் வேணும். எல்லாரும் அம்மாவை வணங்குங்க. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. குரு அவதரித்த இந்த யுகம் வாழ்க. குரு இருக்கும் இந்த பிரபஞ்சம் வாழ்க. பிரான்ஸ் ஓபே வில்லியே Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் தைப்பூச இருமுடி சக்தி மாலை அணியும் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு அலங்காரம் மற்றும் சிறப்பு பூஜையோடு நடந்த இந்த நிகழ்வில் அந்த பகுதி செவ்வாடை சக்திகள் திரளாக வந்து சக்தி மாலை அணிந்து அன்னையின் அருளாசியினை பெற்றனர். ஓம் சக்தி.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.